கரம் பிடித்து காக்கின்ற கருணை ஒளி நீரே, மறை சாட்சியே தூயரே, வாழ்க வாழ்க வாழ்க.
அன்பான இறைமக்களை, தூத்துக்குடி மறைமாவட்டத்தின் தென்பகுதியில் ஒரு சிறிய கிராமம்தான் இந்த தட்டார்மடம். இந்த தட்டார்மடத்திலே பல சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அது ஜாதியினாலும் சரி, மத அடிப்படையினாலும் சரி, அனைத்து மக்களுமே ஒரே குடும்பமாக சமாதானத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த இடத்தில் வீற்றிருந்து எல்லா மக்களுக்குமே அருளை கொடுத்து கொண்டிருப்பவர் புனிதர் devasagayam. Punitha Devasahayam அவர் நீலகண்ட பிள்ளையாக கிறிஸ்தவராக மாறுவதற்கு முன்பாக பத்மநாதபுரம் கோட்டையில் கருவூலக அதிகாரியாக இருக்கின்ற பொழுது அவர் முருகனை தரிசிப்பதற்காக திருச்செந்தூருக்கு வருவார்.
முத்தி பேறு பெற்ற தூயரே வாழ்க,
அப்படி அவர் வந்து கொண்டிருக்கின்ற பொழுதுதான் இந்த தட்டார் மடத்திலே அவர் தன்னுடைய வாகனமாகிய குதிரையை கட்டி இதிலே அவர் ஓய்வெடுத்து சென்று கொண்டிருந்த இடம்தான் இந்த தட்டார்மடம் என்ற புண்ணிய பூமி.
எம் devasagayam பிள்ளையே வாழ்க. முத்தி பேறு பெற்ற தூயரே வாழ்க, எம் devasagayam பிள்ளையே வாழ்க.
இந்த இடத்தில் தங்கிவிட்டு மன அமைதியை பெற்றுக்கொண்டு மீண்டுமாக அவர் முருகனை தரிசித்துவிட்டு மீண்டும் அவர் தன்னுடைய இடத்திற்கு சென்று விடுவார்.
கரம் பிடித்து காக்கின்ற கருணை ஒளி நீரே, கரம் பிடித்து காக்கின்ற கருணை ஒளி நீரே, மறை சாட்சியே தூயரே, வாழ்க வாழ்க வாழ்க.
அதன் பின்பு அவர் கிறிஸ்தவராக மாறிய பின்பு அவர் மணப்பாடு குருசு கோயிலுக்காக வருகின்ற பொழுதும் இதே இடத்தில் வந்துதான் அவர் ஓய்வு எடுத்துவிட்டு மீண்டுமாக தன்னுடைய பயணத்தை தொடர்வார்.
இந்த தேசத்தின் மேன்மையே உமது நாமம் வாழ்க.
அப்படி அவர் பயணத்தை தொடர்ந்த இடம்தான் இந்த தட்டார்மடம். இந்த தட்டார்மடத்திலே அவர் ஓய்வெடுத்து சென்ற ஒரு காரணத்தினால் அவர் நினைவாக எழுப்பப்பட்டிருப்பதுதான் இந்த சிற்றாலயம்.
முத்தி பேறு பெற்ற தூயரே வாழ்க,
இந்த சிற்றாலயத்தில் வருகின்றவர்கள் அனைவருமே எப்பொழுதும் அந்த அமைதியை, நிம்மதியை பெற்றுச் செல்கின்றார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.
எம் devasagayam பிள்ளையே வாழ்க.
அது மட்டுமல்ல, இந்த இடத்திற்கு வருகின்றவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக வருகின்றார்கள், திருமண வரத்திற்காக வருகின்றார்கள், அவர்களுடைய நல்ல வேலை வாய்ப்பினை தேடி வருகின்றார்கள். அது புனிதருடைய வல்லமையினாலும் புனிதருடைய பரிந்துரையாலும் அனைவருமே பெற்று செல்கின்றார்கள். அதன் நினைவாகத்தான் இந்த இடத்திலே மூன்று நாட்கள் திருவிழாவை கொண்டாடுகின்றோம். அந்த திருவிழாவுக்கு நீங்களும் திருப்பயணிகளாக வந்து இந்த இடத்தில் அமர்ந்து மன அமைதியை பெற்று செல்ல அன்போடு அழைக்கின்றோம்.
புனிதர் தேவசகாயரின் அற்புதங்களை நமது புனிதர் தேவசகாயர் தட்டார்மடம் என்ற யூடியூப் சேனலிலும் ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் வலைத்தளங்களில் இங்கு நடக்கின்ற அனைத்தையுமே நேரடியாக ஒளிபரப்ப இருக்கின்றோம்.
இறைவார்த்தை வெளிச்சத்திலே உள்ளம் கனிந்த மாண்புருவே, இயேசுவினை முழு மனதாய் இதயம் அணிந்த உன்னதமே. இறைவார்த்தை வெளிச்சத்திலே உள்ளம் கனிந்த மாண்புருவே, இயேசுவினை முழு மனதாய் இதயம் அணிந்த உன்னதமே.
அந்த ஒளிபரப்பை நீங்கள் கேட்டு அதன் மூலமாக ஆசிரை பெற உங்களை அன்போடு அழைக்கின்றேன்.
அடைந்திடும் துன்பத்திற்கெல்லாம் துணையாய் இறைவனுண்டு, நெஞ்சம் துணிந்தவரே நல் திருமறை தீபமே.
தட்டார் மடத்தில் நடக்கின்ற அனைத்து நிகழ்வுகளும் தட்டார் மடத்தில் இருந்து வெளியூர்களில், வெளி மாநிலங்களில், வெளிநாடுகளில் வாழும் மக்கள் அனைவருமே இங்கு நடக்கின்ற நிகழ்வுகளை நேரடியாக வலைத்தளங்களில் பார்க்கலாம்.
அடைந்திடும் துன்பத்திற்கெல்லாம் துணையாய் இறைவனுண்டு என நெஞ்சம் துணிந்தவரே நல் திருமறை தீபமே.
அவ்வாறு பார்ப்பதற்காக நாங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற வலைத்தளத்தின் பெயர்தான் புனிதர் devasagayam thattarmadam.
ஞான பூவின் நல் துணையே நீர் வாழ்க வாழ்கவே.
அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து நீங்கள் அந்த ஆன்லைனில் வருகின்ற அனைத்தையுமே நீங்கள் பார்த்து ஆசிரை பெற்றுச் செல்ல அன்போடு அழைக்கின்றேன்.
மறை சாட்சியே தூயரே வாழ்க வாழ்க வாழ்க. இந்த தேசத்தின் மேன்மையே.
மறைசாட்சியே தூயரே வாழ்க வாழ்க வாழ்க.